ஃபோன் பண்ணி, கதிர் நான் ஒரு படம் பண்ணுற ஹீரோவானவொடனே எனக்கும் அந்த பதட்டம் இருந்தது லைட்டாக. அண்ணா என்னண்ணா, அவனே சுந்தர் பாலா தம்பிக்கு ஃபோன் பண்ணி, என்னடா அண்ணன் ஏதாவது ஆடிஷன் போய் ஏதாவது அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, அண்ணன் மனசை உடைச்சிட்டு இருக்காங்க, ஏன்டா அந்த முடிவுக்கு வந்தாரு அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணேன், அண்ணா என்னென்ன பண்ண போறீங்கன்னு. டைரக்ஷனை நான் தான் பண்ண போறேன் அப்படின்னாரு. அப்போ ஆடிஷனில் செம்ம குத்து குத்திருக்கானுங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. பட் ஆனால் என்னன்னா, அதுக்கப்புறம் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது அவ்வளோ சூப்பராக வந்து நல்லா இருந்தது. லைனாகவும் சரி, ஃபுல் கதையாகவும் சரி, அவ்வளோ அழகாக சொன்னார் அண்ணா. அப்போ இவ்வளோ நாள் வந்து அவர் வந்து அதை என்ன சொல்ல, ஒரு ட்ரைனிங்காக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு, ஒரு சினிமா, ஒரு நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு தெரியும், எல்லாமே ட்ரைனிங்காக இருந்திருக்கு. மாஸ் ரவி அண்ணா வந்து நான் ஹீரோவா எப்போ பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து எங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா வந்து, கதிர் நான் வந்து சும்மா வந்து ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நடிக்கல. எங்கள் அம்மா வந்து இறக்கும் போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, நீ இந்த படம் வந்து நீ கண்டிப்பாக பண்ணுவப்பா, நீ ஜெயிப்பப்பா, அம்மா அதை வந்து பாப்பனா இல்லையான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நீ ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாங்க. அதனால தான் இந்த படத்தை நான் கையில் எடுத்து பண்ணேன் அப்படின்னாரு. அந்த ஒரு விஷயத்தை கேட்டோன்னா அங்கே ஒரு ஹீரோவா எனக்கு தெரிஞ்சாரு. ஸோ அதனால தான் அவர் கூட வந்து ஃபுல்லாக நான் வந்து சப்போர்ட்டாக நிற்கிறேன்.
ஸோ நிறைய காமெடி நடிகர்கள் வந்து ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எராவா இது இருக்கு. பல பேரை நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நகைச்சுவை நடிகர்களுக்கான ஒரு வெற்றிடம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்குதான். ஸோ சின்ன திரையில நகைச்சுவை நடிகர்களா அவங்க வீட்டுக்குள்ள இருந்தவங்க எல்லாருமே இப்போ வந்து வெள்ளித்திரையில அந்த நகைச்சுவை நடிகருக்கான இடத்தை வந்து பிடிக்கிறது அப்படின்றது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயமா வந்து பார்க்க முடியுது. எப்படி சிவகார்த்திகேயன் சார் வந்து ஹீரோவா ஆனதை எல்லாருமே கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி தான் வெள்ளித்திரையில நம்ம பார்த்த நடிகர்கள் பெரிய திரையில நகைச்சுவை நடிகரா வரது வந்து பார்த்து சந்தோஷப்பட முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த இடங்கள்ல முதன்மையான இடத்தை பிடித்திருக்கக்கூடிய Adithya Kadhir அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மாஸ் ரவி அண்ணா பேசுனதை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு மாதிரி பதட்டமா எல்லாருக்கும் நன்றி சொல்றதுக்காக பதட்டப்பட்டு இருந்தாரு. அதே மாதிரிதான் அவர் ஃபோன் பண்ணி, கதிர் நான் ஒரு படம் பண்ற ஹீரோவானவொடனே எனக்கும் அந்த பதட்டம் இருந்தது லைட்டா. அண்ணா என்னண்ணா, அவனே சுந்தர் பாலா தம்பிக்கு ஃபோன் பண்ணி, என்னடா அண்ணன் ஏதாவது ஆடிஷன் போய் ஏதாவது அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா, அண்ணன் மனசை உடைச்சிட்டு இருக்காங்க, ஏன்டா அந்த முடிவுக்கு வந்தாரு அப்படின்னு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நானே ஃபோன் பண்ணேன், அண்ணா என்னென்ன பண்ண போறீங்கன்னு. டைரக்ஷனை நான் தான் பண்ண போறேன் அப்படின்னாரு. அப்போ ஆடிஷன்ல செம்ம குத்து குத்திருக்கானுங்கன்னு மட்டும் தெரிஞ்சுது. பட் ஆனால் என்னன்னா, அதுக்கப்புறம் கதை கேட்டேன். கதை கேட்கும் போது அவ்வளோ சூப்பராக வந்து நல்லா இருந்தது. லைனாகவும் சரி, ஃபுல் கதையாகவும் சரி, அவ்வளோ அழகாக சொன்னார் அண்ணா. அப்போ இவ்வளோ நாள் வந்து அவர் வந்து அதை என்ன சொல்ல, ஒரு ட்ரைனிங்காக வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு, ஒரு சினிமா, ஒரு நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு தெரியும், எல்லாமே ட்ரைனிங்காக இருந்திருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இப்போ நம்மள மாதிரி ஒரு வடபழனியில் வந்து போய் எல்லா ஆஃபீஸ்க்கும் ஃபோட்டோ கொடுத்து ஆடிஷன் பண்ணி அடிப்படையிலேருந்து வந்த ஒரு ஆள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இங்க ஒரு ஹீரோவா ஒரு டைரக்டரா வந்து ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி பண்றதுன்றது பெரிய விஷயம். அதுலயே அவர் வந்து சக்சஸ் ஆயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அங்கிருந்து பாக்குறவங்களுக்கு யாரும் தெரியாது இங்க வந்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கன்னு. ஒவ்வொரு நாளும் வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்காது, வெறும் டீ மட்டும் தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஆள்ல இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவா இருக்காருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால வந்து கண்டிப்பா வந்து நம்ம எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம ஒருத்தன் வந்து தன்னுடைய ஆசை முயற்சினால இங்க வந்திருக்காங்க. மாஸ் ரவி அண்ணா வந்து நான் ஹீரோவா எப்ப பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து எங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு. என்னன்னா வந்து, கதிர், நான் வந்து சும்மா வந்து ஹீரோவா நடிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நடிக்கல. எங்க அம்மா வந்து இறக்கும் போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, நீ இந்த படம் வந்து நீ கண்டிப்பா பண்ணுவப்பா, நீ ஜெயிப்பப்பா, அம்மா அதை வந்து பாப்பனா இல்லையான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா நீ ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாங்க. அதனாலதான் இந்த படத்தை நான் கையில எடுத்து பண்ணேன் அப்படின்னாரு. அந்த ஒரு விஷயத்தை கேட்டோன்னா அங்க ஒரு ஹீரோவா எனக்கு தெரிஞ்சாரு. ஸோ அதனாலதான் அவர் கூட வந்து ஃபுல்லா நான் வந்து சப்போர்ட்டா நிக்கிறேன். இன்னும் அவர் நிறைய நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். எனக்கு வந்து அந்த ட்ரைலர் அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை பார்த்திபன் சாரோட ஃபர்ஸ்ட் படம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து இந்த ஃபீல்டு இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் அவர் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ஒர்க் பண்ண எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாரு, பாடல்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அதை விட என்னன்னா முக்கியமாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் இருக்குன்னா ப்ரொடியூசர் சாருக்கு. ஏன்னா வந்து இப்போ எடுத்த உடனே என்னன்னா நார்மலாக ஒரு கோடி ரூபாய் வச்சிருக்க ப்ரொடியூசரை எடுத்தோடனே வந்து நம்ம இவரு போலாமா அவரு போலாமா அவரு போகலாம் இப்படி அப்படின்னு இருக்கும்போது புதுசா ஒரு பையன் டேலண்டோட வரான், இவனை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டுகள் சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாஸ் ரவி அண்ணாக்கு இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன். நீங்க பெரிய லெவல்ல வரணும்னா இந்த படம் பெரிய லெவல்ல வெற்றி அடையணும், எல்லார் மனசுலயும் போய் நீங்க நிக்கணும் அப்படின்றதுதான். ஹீரோயின் நல்லா பண்ணியிருந்தாங்க. மாஸ்டர் வந்து அங்க நாங்க காஃபி குடிக்கும் போது அவ்வளவு பேசிட்டு இருந்தாரு. அது இப்ப இங்க என்னென்ன பேச போறாருன்னு தெரியல. அவருக்காகவே நான் வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கி இங்க இருக்க எல்லாருமே ஒரு ஒரு நிமிஷம் மாஸ்டர் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்க போறோம் அப்படின்றதுதான். ஏன்னா அவ்வளவு அழகா அவர் பார்த்தா ஃபைட் மாஸ்டர் மாதிரி தான் இருக்கு. ஆனா போய் ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கோயில் உள்ள போயிட்டு வந்த மாதிரி இருந்தது அவர்கிட்ட பேசும்போது. அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ புறநானூறு, அகநானூறு, அப்படி எப்படி சொல்றது, ஒரு தாடி இல்லாத ஒரு திருவள்ளுவரை பார்த்த மாதிரி இருந்தது ஒரு காலவர். அவ்வளோ அழகா மாஸ்டர் பேசுறாரு. எல்லாரோட பிளெஸிங், இவங்க எல்லாருமே பெரியவங்க, இவங்க எல்லாரோட பிளெஸிங்கோட இந்த படம் நல்லா வரணும், நல்லா போகணும், மக்கள் இடையில போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you.